மாவட்ட குற்றவியல் மற்றும் உரிமையியல் நீதிமன்றத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட நீதித்துறை இ-சேவை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரில் உள்ள மாவட்ட குற்றவியல் மற்றும் உரிமையியல் நீதிமன்றத்தில் புதியதாக அமைக்கப்பட்டிருக்கும் நீதித்துறையின் இ-சேவை மையத்தின் திறப்பு விழா கூடுதல் மாவட்ட நீதிபதியும் மாவட்ட கணினி கமிட்டியின் தலைவருமான பி.சி. கோபிநாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை முதன்மை மாவட்ட நீதிபதி மதுசூதனன் கலந்து கொண்டு நீதித்துறை இ-சேவை கேந்திரா மையத்தினை திறந்து வைத்தும் இ-சேவை மைய பயன்பாட்டினை துவக்கி வைத்தும் சிறப்புரையாற்றினார். தலைமை குற்றவியல் நீதிமன்ற நடுவர் ஜெயசூர்யா, முதன்மை மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நடுவர் சக்திவேல், கீழ்பென்னாத்தூர் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி MC. Arun, Kilpennathur bar association தலைவர் சி.வி. சரவணன் ஆகியோர் இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் கீழ்பென்னாத்தூர் பார் அசோசியேஷன் செயலாளர் பாண்டுரங்கன், பொருளாளர் முத்துக்குமரன், துணைத் தலைவர் ரங்கநாதன், துணை செயலாளர் எம். ரமேஷ், இணை செயலாளர் வி. ரமேஷ், சுரேஷ் மற்றும் சங்கத்தினர்கள், நீதிமன்ற அலுவலக பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து செல்ஃபோன் பார்த்தோம், பட்டனில் பார்த்தோம். அப்புறம் என்ன பட்டன் நம்ம போனதுக்கப்புறம் டச் ஃபோன் பார்த்தோம். டச் ஃபோனுக்கு அப்புறம் என்ன பண்ணோம், வாய்ஸ் கொடுத்து அது பதில் கொடுக்கும். இது வரைக்கும் இப்போ பார்த்தோம். அடுத்து இதெல்லாம் ஸ்க்ரீன் வந்ததுக்கப்புறம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து இன்னொரு சிஸ்டம் ஒன்று வரப்போகுது. சயின்ஸில் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. அது என்னன்னா ஏர் ஸ்க்ரீன். ஏர் ஸ்க்ரீன் அப்படின்னா ஆச்சரியப்படாதீங்க, அது ஒன்றும் இல்லை. இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், லேப்டாப்பு செல் எடுக்க தேவையில்லை. இப்படி நான் கையாக காமிச்சேன்னா எனக்கு ஸ்க்ரீன் வரும்.
அதில் நான் வைக்கலாம் கலர் வச்சுக்கலாம். இந்த கலர் வச்சா இந்த இவ்வளோ வெளிச்சத்தில் எவ்வளோ டார்க் கொடுத்தா அந்த கலர் தெரியும், அது யார் ஸ்க்ரீன்லேயே வந்துடும். அந்த அளவுக்கு அட்வான்ஸாக டெக்னாலஜி அடுத்து நகரப்போகுது. அப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் லேப்டாப்பே தேவைப்படாது, லேப்டாப்பு சிஸ்டம் எதுவும் தேவைப்படாது. எல்லாரும் விரல்லே அப்படி சொல்லிட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அழகாக விரலை இப்படி இப்படி செஞ்சோம்னா ஸ்க்ரீன் வரும், அதில் இப்படி இருக்கிற டாட் டாட் பண்ணோம்னா அது வரும், எல்லாமே வரும். அந்த அளவுக்கு சயின்ஸ் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி ஓடிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம இ சேவை கேந்திரான்ற ஒரு துவக்கத்தை நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். நோக்கம் ரொம்ப சிம்பிள், மக்களுக்கான அக்சசபிலிட்டி. அதாவது மக்கள் வந்து நீதித்துறையை வந்து ரொம்ப தூரமாக பார்க்க தேவையில்ல, நெருக்கமாக பார்க்கலாம். அது வந்து ரொம்ப நம்மளுக்கு புரியாத ஒரு விஷயம் கிடையாது, நம்ம தெரிஞ்சுக்கலாம். எளிமையாக நம்ம நீதிமன்றத்தை அணுகணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கம்தான் இ சேவை கேந்திரம். இந்த மக்களுக்கான தேவைகளை அவங்களுக்கு புரிந்த வகையில், அவங்களுக்கு எளிமையான வகையில் வந்து அவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கம்தான் இந்த இ சேவை கேந்திரா அப்படின்ற விஷயம். இந்த இ சேவை கேந்திராவை மக்கள் பயன்படுத்தணும், வழக்கறிஞர்கள் பயன்படுத்தணும், வழக்கறிஞர்கள் குமாஸ்தாக்கள் பயன்படுத்தணும், பொதுமக்கள் பயன்படுத்தணும். எல்லா தேவையும் இந்த நீதித்துறை சார்ந்த எல்லா தேவையும் இ சேவை கேந்திரால தெரிவித்தாங்க. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இதுல நிறைய இடர்பாடுகள் இருக்கு. மறுக்கலை, வழக்கறிஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நிச்சயம் இடர்பாடுகள் இருக்கு. ஆனா இந்த இடர்பாடுகள்லாம் சரி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் 0 பாயிண்ட் வெர்ஷன் ஆரம்பிச்சது. இப்போ என்ன வெர்ஷன்? 4.4 point version. இந்த 4 பாயிண்ட் வெர்ஷன் வேற ஒன்றும் இல்லை. 0 பாயிண்ட்ல இருக்கும்போது நான் ஆரம்பிச்சோம். அப்போ சில குறைகள், சில இடர்பாடுகள் வழக்கறிஞர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணோம். இப்போ அடுத்து first version, second version, 4 version. இப்போ நீங்க வந்து இதை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வர சிரமங்கள், இடர்பாடுகள் சொல்லும் போது அடுத்த வருஷம்ல அதை சரி பண்ணிடும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த இ சேவை கேந்திரான்ற இந்த விஷயம் வந்து நம்ம நீதித்துறைக்கு ரொம்ப அவசியமானது, ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுன்றது, இதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றது தான் முக்கியம். இதில் நிறைய பேருக்கு சில குறைகள் இருக்கும். என்னன்னா புவர் நெட் கனெக்ஷன் இருக்கும். நெட் கனெக்ஷன் புவராக இருக்கு, இது வந்து சரியில்லை அப்படின்னு. எல்லாமே சரி செய்யப்படும். கொஞ்சம் பொறுமை வேணும் நமக்கு. ஆரம்பத்தில் வந்து செல்லில் பேசும்போது கூட நமக்கு நெட் கனெக்ஷன் கிடைக்காது. இப்போ நம்ம அந்த அளவுக்கு அட்வான்ஸை தாண்டி வந்துட்டோம். அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோட நீங்கள் இதை அணுகணும். ஏன்னா இந்த வளர்ச்சி அனைத்தும், இந்த அறிவியல் வளர்ச்சி அனைத்தும் நீதித்துறைக்கு ஆதரவானது. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயமும் வந்து காவல்துறைக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். முன்ன வந்து எந்த ஒரு கோர்ட்டுக்கு வந்தால் உடனே நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, உடனே நமக்கு தீர்ப்பு கிடைக்காது, உடனே ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியாது, கேட்க முடியாதுன்னு சூழல் இருந்தது. அந்த சமயங்களை என்ன பண்ணுவாங்கன்னா உடனடி தீர்வு நோக்கி போகணும் போது அவங்களுக்குள்ள வன்முறையில இறங்குவாங்க.
இன்னைக்கு இந்த கம்ப்யூட்டர் வந்து எந்த ஒரு விஷயமும் நீதிமன்றம் சார்ந்த விஷயத்தை உடனே நம்ம தெரிஞ்சுக்கணும் போது அவன் வந்து நீதித்துறையவே நம்பி நீதித்துறை மூலியமாவே நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ அந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டீங்கன்னா வழக்குகள் வந்து அதிகமான சூழல் வரும்போது எந்த வழக்கு எங்க நடக்குது, என்ன பண்றாங்க, என்ன ஸ்டேஜ், இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. இன்னைக்கு வந்து இந்த சிஸ்டத்தை இருக்கிறதுனால நம்ம கையில கிளிக் பண்ணா நமக்கு எல்லா விஷயமும் வந்துடும். சிஏஎஸ்ல இருந்து எல்லாமே வந்துடும். இதுவும் முடியலையா ஜெனரல் ஓபி தாராளம் சொல்லலாம். இ சேவை கேந்திரா ஒன்று கீழ்பென்னாத்தூர் நீதிமன்றத்தில் இருக்கு, அங்க போய் அணுகுங்க, நீதிமன்றம் பத்தின எல்லா விஷயமும் உங்களுக்கு அங்க சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவு ஒரு சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, காவல்துறை, இது எத்தனை துறை, எல்லா துறைகளுக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இதோட பயன்பாடை பொதுமக்களுக்கு சொல்லுங்க, சக வழக்கறிஞர்கள் சொல்லுங்க. எல்லாமே அல்டிமேட்டா பொதுமக்களுடைய நலனுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இ சேவை வந்து நடத்தப்படுகின்ற விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அறிவியல் சார்ந்த வளர்ச்சிக்கு நிச்சயம் நம்ம உறுதுணையா இருப்போம் அப்படின்றத மனசுல உறுதி எடுத்துக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு எல்லாருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.